அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்து, இந்த உலகத்தில் இந்த மனித வர்க்கங்களை படைத்து, இந்த உலகத்தை ஒரு தேர்வு கூடமாக இந்த மனிதர்களுக்கு தந்திருக்கின்றான். இந்த தேர்விலே நாம் பாஸாக வேண்டும். அதற்காக பல சோதனைகளை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கின்றான். அதில் அதிகப்படியான சோதனைகள் இருந்தாலும் அவரவர்களுக்கு எதை தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சோதனையை கொடுக்கின்றான். சோதனையில் பல இருந்தாலும் இந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்து சோதிக்கின்றான். அது நிறைய மக்களுக்கு இன்றைக்கு தெரியவில்லை. இன்றைக்கு மனிதர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அதாவது ஒரு மனிதன் சம்பாதிக்கின்றான் என்றால் அவர்களுக்கு கொஞ்சம் ஆணவம் அதிகமாக இருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹுவை அவர்கள் நினைக்கவே இல்லை. அல்லாஹ் தான் தருகின்றான் அந்த பொருளாதாரத்தை என்று நினைக்கவே இல்லை. நாம் சம்பாதித்த பணம் நமது பணம், நாம் ஏன் இதற்கு செலவு செய்யணும், அதற்கு செலவு செய்யணும், ஜக்காத் ஏன் கொடுக்கணும், தர்மத்துக்கு ஏன் செய்யணும் என்றெல்லாம் சைத்தான் வந்து இந்த மனிதனுடைய உள்ளத்துல போடுறான். அப்ப அந்த மனிதன் அப்படியே அந்த சைத்தானுடைய சொல்ல அப்படியே கேட்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, கொஞ்சம் நாம் சிந்தித்து பார்க்கிறோம். நம்ம சொந்த வாழ்வை நாம் எப்படி செலவு செய்கின்றோம், அல்லாஹ்வுடைய பாதையில் என்று வரும்போது எப்படி செலவு செய்கின்றோம், இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை உங்கள் மனதில் எடை போட்டு பாருங்கள். என்றால் நாம் நண்பர்கள், நம்ம நண்பர்கள் அனைவரும் நாம் ஹோட்டலுக்கு செல்வோம்.
அப்போ அந்த ஹோட்டலுக்கு செல்லும்போது எல்லாரும் சாப்பிடுவாங்க. அதை சாப்பிடணும் இதை சாப்பிடணும்னு சொல்லிட்டு அதிகமாக சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட உடனே அந்த பில்லு வரும். அந்த பில்லு வந்த உடனே இந்த மனிதர்கள் எப்படி பாருங்க, ஒரு 4 பேர் 5 பேரோட போகும்போது இந்த பணத்தை நான் கொடுக்கின்றேன் என்று சொல்லுவார்கள். எதுக்காக சொல்றார்கள்னா பெருமைக்காக. பெருமைக்காக நாம் போட்டி போட்டு கொடுக்கின்றோம். சரியான போட்டி, அது பெருமையில் போய் முடிகிறது. ஆனால் வெளியே வந்துட்டு ஒரு நபர் தர்மம் கேட்டா 1 ரூபா போடுறதுக்கு ரொம்ப யோசிப்போம். இப்போ அந்த ஹோட்டலில் வந்துட்டு 2000 ரூபா 3000 ரூபா பில்லு வந்திருக்கும். இவர் வந்து அந்த 1 ரூபா தர்மம் பண்றதுக்கு யோசிப்பார், சில்லறை இல்லையே அப்படின்றவர். அப்போது அந்த நபருக்கு 1 ரூபாய் கொடுக்க கூட மனம் வரவில்லை. என்ன வித்தியாசம் பார்த்தீங்களா? அந்த நண்பர்களோடு 2000 ரூபாய் 3000 ரூபாய் வந்து பில்ல பெருமைக்காக இந்த மனிதன் செலவு செய்கின்றானே, 1 ரூபாய் தர்மம் கூட போறதுக்கு செய்தான் விடலையே. அந்த செய்தான் சொல்லை கேட்டுவிட்டு நீங்கள் உங்களுடைய பணம் குறைந்து விடும் என்று செய்தான் உள்ளத்தில் போடுகின்றான். அந்த 1 ரூபாயை போடுறதுக்கு உங்களுக்கு மனம் வரவில்லையே. உங்கள் ஈமான் எப்படி இருக்கின்றது? உங்களை பரிசோதித்துக் கொள்ளுங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே. என்ன வித்தியாசம் பார்த்தீர்களா நீங்கள் செலவு பண்றதை? சூரத்தில் பகரால அல்லாஹ் சொல்கின்றான், சைத்தான் உங்களுடைய உள்ளத்தில் இந்த மாதிரி போடுவான், நீ வந்து உங்களுடைய பொருளாதாரத்தை வந்து தர்மம் பண்ணாத, நீ வந்து ரொம்ப ஏழையாயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளத்துல தூண்டுவான். அதே நேரத்துல உலகத்தில் உள்ள பாவமான ஆடம்பரத்தெல்லாம் தூண்டுவான். இந்த மாதிரி ஆடம்பரமான விஷயங்களுக்கெல்லாம் தூண்டுவான். அந்த மாதிரி தான் இந்த சைத்தான் செய்வான். அதை வந்து மனிதன் வந்து கண்டிப்பாக கேட்பான். ஏன்னா நான் சொல்றது உண்மை தானே உங்களுக்கு. இப்போ நம்ம ஒரு வீடு கட்டணும்னு வைங்களேன், வீடு கட்டுறதுக்கு வாரி வாரி செலவு பண்ணுவான், பயங்கரமான செலவான். ஒரு பைக்கு வாங்கணும்னு வைங்களேன், அதுக்கு கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுவான். எவ்வளோ பெரிய பைக்கு, எவ்வளோ காஸ்ட்லி பைக்கு, அவ்வளோ பைக்கு நம்ம வாங்குவோம் அப்படின்னு செலவு பண்ணுவான். இப்போ ஒரு கார் எடுக்கணும்னு வைங்களேன், பார்த்து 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 எடுப்பான் காரை. இப்போ எல்லா யாரும் வச்சுக்கூடாது அந்த அளவுக்கு பார்க்காமல் செலவு செய்கிறோம். இப்போ ஏன் நமது பாருங்களேன், இப்போ இதை வச்சுக்கோங்களேன், ஏன் நமக்கு வந்துட்டு இந்த திருமணம் இருக்குல்ல, நம்ம வீட்டு திருமணம், இல்லை திருமணத்துக்கு தான் அவர் பண பலத்தையே காமிக்கிறாங்க. சில இடத்தெல்லாம் பாருங்க, பணம் அப்படியே வந்து ஆடம்பரமான ஒரு திருமணம். வீடு கட்டும்போது, அப்போ அந்த திருமணம் பண்ணும்போது, இந்த கார் வாங்கும்போது, இந்த ஆடைகள்லாம் வாங்கும்போது, இதெல்லாம் செய்யும்போது இந்த பண பலத்தை காமிக்கிறியப்பா.
அப்போ உலகத்தில் இந்த இதெல்லாம் ஜெயிக்கிறதுக்காக நீ இந்த மாதிரி செய்றியா? உலகத்தை ஜெயிக்க விடுவான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதிரிலாம் பண்ணா என்னன்னு கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, சில மக்கள் நான் சம்பாதிச்சது நான் வந்து தண்ணீரா செலவு பண்ணுவேன். இப்போ அல்லாஹ் பாதையில வரும்போது, அல்லாஹ்வுடைய பாதைன்னு வரும்போது என்ன செய்வ? ஒரு 500 ரூபா ஒரு டொனேஷன் தாங்கப்பா பள்ளிவாசலுக்கு அப்படின்னு கேட்கும்போது சைத்தான் வந்து அந்த மனிதர்களுக்கு கெடுத்துருவான். எப்படி? ஆமா, கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுவான், தேவையில்லாததுக்கெல்லாம் செலவு பண்ணுவான் மனுஷன். இந்த அல்லாஹ்வுடைய பாதையில வரும்போது தான் சைத்தான் கெடுப்பான். சைத்தான் மோசமானவன். ஆமா, அப்போ வந்துட்டு பொருளாதாரத்தை கொடுத்து சோதிப்பான். இது வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு சோதனை. இது ஒரு விதமான சோதனை. அப்ப இந்த சோதனையிலிருந்து மனிதன் தப்பிக்கணுமா என்னமா? அப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு எப்படி சோதிக்கணும் பாருங்க. ஒரு மனிதனுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு 20,000 ரூபாய் தேவைன்னு வைங்களேன். இப்போ 20,000 ரூபாய் தேவை அப்படின்னா இவன் நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன கொடுக்குறான்? ஒரு 1,00,000 ரூபா கொடுக்குறான்னு வைங்க. ஏன்னா 1,00,000 ரூபா கொடுக்குறான். அப்ப நம்ம வந்து மனுஷன் என்ன நினைக்கிறான்னா, நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை தந்துட்டான்பா, சரி நமக்கு தேவை 20,000 தான், ஆனா அல்லாஹ் 1,00,000 தந்திருக்கான், மீதி 80,000 இருக்கு. மனிதன் நினைக்கிறானா இல்லையா? எப்படி? எல்லாமே நான் உழைச்சது, நான் சம்பாதிச்சது, நம்ம அறிவை கொண்டு சம்பாதிச்சது, இதெல்லாம் நம்முடையது தான் என்று சைத்தான் நினைக்க தூண்டுவான். சைத்தான் தூண்டுறானா இல்லையாங்க? அப்போ மீதி 80,000 எப்படி செய்கிறான் பார்க்கறதுக்கு அல்லாஹ் சோதிக்கிறான். மீதி 80,000 என்ன பண்றான்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், பார்ப்பான். அதை வந்து ஒரு வட்டம் கொட்டு, நமக்கு மனைவி மகள், நமக்கு நமது குடும்பம், நமது செல்வம் என்று வட்டம் கொண்டு அவன் செலவு செய்கிறான். அப்போ வந்து அந்த 80,000 கணக்கிட்டு வந்துட்டு அந்த ரமலான் மாதத்துல இதை வந்து ஜக்காத்து செய்யறானா? இருக்குது, ஏழை எளிய மக்கள் வந்து ஏகப்பட்டவர் இருக்கிறாங்க, யாருக்கா செய்யறானா? கிடையாது. அப்போ வந்துட்டு பாருங்க, இப்போ வந்துட்டு இந்த ரமலான் மாசத்துல ஜக்காத் செய்யணும், தர்மம் செய்யணும், நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்குது. அப்ப இதை வச்சு அல்லாஹ் வந்து என்ன பண்றான், இவன் தர்மம் செய்யறானா இல்லைன்னு செக் பண்றான், பாக்குறான். இப்ப அதெல்லாம் அவன் கொடுத்துட்டான்னா, ஜக்காத் செய்து தர்மம் கொடுத்துட்டு நோய் வாய்ப்பட்டவங்களுக்கெல்லாம் போய் பார்த்து அவங்களுக்கு என்ன உதவியை செய்துட்டான் அப்படின்னா அவன் வந்து வெற்றி அடைஞ்சிட்டான். அப்ப அவனுக்கு சொர்க்கம். ஆனா அந்த மாதிரி மனிதர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. வெற்றி பெறுகிற மக்கள் ரொம்பவும் குறைவாக இருக்கிறார்கள். தோல்வி அடைகிறவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள்.
ஏனென்றால் ஒரு மனசுல அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, கொஞ்சம் அதிகமாக பணம் வந்துச்சான்னா அவனை நம்ம சம்பாதிச்சது, நம்ம உழைப்புல நம்ம வந்தது, நான் ஏன் அடுத்தவனுக்கு கொடுக்கணும்? அதை யோசிச்சு பார்க்கணும் முதல்ல. இந்த உலகத்துல வந்துட்டு இப்ப நீ வந்து இருக்கிறன்னா, இந்த வண்டி ஓட்டி பழகிறான் தெரியுமா? ரொம்ப கஷ்டப்பட்டு மெட்ராஸ்ல அந்த மாதிரி மற்ற மற்ற ஊருக்கெல்லாம் பாருங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டலாம் பழக்கிறான். இப்போ அவன் வந்துட்டு வெயில்ல உழைக்கிறான், இவங்க வந்து உட்காந்து ஏசி ரூம்ல உட்காந்து இப்போ சம்பாதிச்சுட்டு வந்துடுறாங்க. எப்படி? ஆமா. அப்ப அவங்க வந்து கடுமையான உழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஃபோன் மூலமா இவன் சம்பாதிச்சுட்டு போயிடுறான். அப்ப அவர்களுக்கு வந்து அப்ப அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்க இப்ப இது ஒரு சோதனை, அவங்களுக்கு ஒரு சோதனை. அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், இவன் ஏசி ரூம் உட்காந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆனா வந்துட்டு இவன் வந்து என்ன பண்றான், எந்த தர்மமும் பண்ண மாட்டேங்கிறான். அப்போ நமக்கு வந்து இப்ப என்ன யோசிக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து பணத்தை தந்து பொருளாதாரத்தை தந்து அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான். இப்போ நம்ம எப்படி நடக்கணும்? இது அல்லாஹ் நமக்கு சோதிப்பதற்காகவே தந்திருக்கின்றான். கண் எதிரே வந்துட்டு ஒரு பாவப்பட்டவர்கள் இருந்தாலும் கொடுக்க வேண்டும், சரிங்களா? அதனால ரமலான் மாதம் வந்துட்டு ரமலான் மாதம் நோன்பு கூட துறக்க கூட வசதி இல்லாத ஆள்லாம் நிறைய இருக்காங்க. நிறைய நோய் உள்ளவங்க இருக்கிறாங்க. நம்ம இஸ்லாம் சமுதாயத்துல கண் முன்னாடியே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆடை இது சட்டை பேண்ட் எடுக்க முடியாம, சாரீஸ் இருக்காம, இந்த மாதிரி குடும்பங்கள்ல ஆடை வாங்க கூட காசு இல்லாத மக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ பாவப்பட்ட மக்களுக்கு வந்து கொடுத்தா தான் அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று நினைத்தால் நம் வெற்றியாளர்கள். இது நம்ம உழைச்ச போனோம், நம்ம சம்பாதிச்சது, நம்ம அறிவா சம்பாதிச்சதுன்னு நினைக்கிறான். எப்படி வந்து அப்போ வந்து இதை நம்ம வெற்றியாக முடியும்? அல்ஹாக்குமுத்தஹாத்திரு ஹத்தா சுருத்துமுல் மகாபீர். அப்போ மன்னரை சந்திக்கின்ற வரை உங்களுக்கு பொருளாதார பேராசை இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். பாத்தீங்களா? அதாவது சாவுற வரைக்கும், ஒருத்தனுக்கு மரணம் வர வரைக்கும் இந்த பொருளாதார ஆசை இருக்கு. அதனால வந்துட்டு இந்த பொருளாதாரத்தை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தரான். நம்மளுக்கு அல்லாஹ் தான் தரான். நம்ம உழைக்கிறோம், அல்லாஹ் அதுக்குள்ளேயே தரான். சரிங்களா? ஆகையால் நம்ம வந்துட்டு நம்ம வெற்றி அடையணும் இந்த சோதனையிலிருந்து, இந்த பொருளாதார சோதனையிலிருந்து, மற்ற சோதனைகளிலிருந்து வெற்றி பெறணும் அப்படின்னா எதை தந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தர்றான். முதல்ல அதை நினைக்கணும் நீங்க, சரிங்களா? ரிஸ்க் என்பது அல்லாஹ் தான் தரணும் நமக்கு. அதனால அல்லாஹ் தர்றதை நமக்கு மட்டும் தரல, நமக்கு தரல. நீ இப்போ 20,000 நமக்கு வந்து தேவை அப்படின்னா மீதி 80,000 தந்திருக்கான்னா நீங்கள் தான தர்மம் பண்ணுங்க, அவர்களுக்கு பணம், அவர்கள் பணம், அந்த பணம் வந்து அவர்கள் பணம். ஆகையால் எங்கெங்கன்னு தேடி போய் எவர்கள் கஷ்டப்படுகிறார்களோ, எவர்கள் நோய்வாய்ப்படுகிறார்களோ, எவர்கள் ரொம்பவும் மிகுந்த கஷ்டத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. அப்போ நம்ம வந்து மறுமையில வெற்றி ஆகலாம். ஓகேயா? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா மக்களையும் நாம் வெற்றிகளாக ஆகுவானாக என்ற பிரார்த்தவனாக இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.